வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நான் உங்கள் ஜெகத்குரு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு இது மாதிரி தலையில் பேன் நிறைய இருக்கே, என்னென்னவோ மருத்துவம் பண்ணி பார்த்தோம், அதெல்லாம் எதுவுமே சரியா இல்லை. எளிய மருத்துவ குறிப்பு ஏதாவது இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கான மருத்துவம் இது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம அளவு வேப்ப எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ரெண்டுமே சம அளவு, ஒரு 50 மில்லி வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே சேர்த்தது. இதில் ஒரு அரை டீஸ்பூன் வசம்பு பொடியை கலந்து லைட்டாக சூடு பண்ணி தலையில் நல்லா ஒரு அரை மணி நேரம்லேருந்து முக்கால் மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா, அப்படியே நீங்கள் தலையை அப்படி லைட்டாக வாரும்போது பேன் எல்லாம் மயங்கி கீழே விழுங்க, நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சீயக்காய் அல்லது அரப்புத்தூள் போட்டு தலை குளிச்சிடலாம். இப்படி பண்ணிங்கன்னா அத்தனை பேன்களும் மயக்கம் அடைந்து அவைகள் யாவும் கீழே விழுந்துவிடும். நன்றி.